பாக்கெட்ல காசு இல்லைன்னா கட்டின பொண்டாட்டி கூட உங்களை மதிக்க மாட்டா. காசு நிறைய சம்பாதிக்கிறவன், கோடி கோடியா சம்பாதிச்சவன் சொல்ற ஒரே டைலாக், என்கிட்ட கோடி கோடியா சொத்து இருக்கு ஆனா நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு. காசே இல்லாம அண்ணன் வேலைக்கு போய் அந்த காசுல தான் குடும்பம் நடத்துறவன்ட்ட போய் கேட்டா என்கிட்ட கொஞ்சம் காசு இருந்திருந்தா என்னோட நிலைமையே வேற அப்படிம்பா. காசு இருக்கவன்ட்ட கேட்டா என்கிட்ட காசு இருக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்றான். காசு இல்லாதவங்க கிட்ட நம்ம கேட்டாச்சுன்னு என்கிட்ட கொஞ்சம் காசு இருந்திருந்தா நான் நிம்மதியாட்டாவே இருந்திருப்பேன்னு சொல்றேன். காசு நமக்கு நிம்மதியை தருமா தராதா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் காசு நம்ம கிட்ட இருந்தா மட்டும்தான் நிம்மதி. இன்னைக்கு நம்ம கிட்ட படிப்பு இருக்கலாம், பேர் இருக்கலாம், புகழ் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா உங்க கையில நம்ம பாக்கெட்ல காசு இல்லைன்னா எந்த மயிரான மதிக்க மாட்டான். அது நம்மளை சுத்தி இருக்கவங்களா இருந்தாலும் சரி, நம்மளை தெரிந்தவங்களா இருந்தாலும் சரி, நம்மளை தெரியாதவர்களா இருந்தாலும் சரி, உன் பாக்கெட்ல காஞ்சி நோட்டு இருந்தா மட்டும்தான் உனக்குண்டான மதிப்பு, மரியாதை, நிம்மதி எல்லாமே இருக்கும்.